ஒரு கிறிஸ்தவ பெண் அவர் 18 வயது பூர்த்தியான நிலையில், அதாவது ஏஜ் ஆஃப் மெஜாரிட்டி அட்டைன் பண்ணிட்டாங்க, ஆனால் இன்னும் திருமணம் ஆகலை. இந்த நிலையில் அந்த பெண் தன்னுடைய தகப்பனாரிடம் பராமரிப்பு தொகை பெற முடியுமா முடியாதா, அதை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கின்றோம். இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கேரளா ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் வந்து டிசைட் ஆயிருக்கு. இந்த வழக்கில் குடும்ப நீதிமன்றம் ஃபேமிலி கோர்ட் வந்து ஏற்கனவே ஒரு உத்தரவு வந்து அந்த தகப்பனாருக்கு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அந்த உத்தரவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த தகப்பனார் தன்னுடைய மனைவிக்காக மாதம் ரூபாய் 20,000 ரூபாயும் தன்னுடைய மகளுக்காண்டி, அதாவது 18 வயது நிரம்பிய ஏஜ் ஆஃப் மெஜாரிட்டி அட்டைன் பண்ண மகளுக்காண்டி மாதம் ரூபாய் 10,000 ரூபாயும் பராமரிப்பு தொகையாக கொடுக்கணும் அப்படின்ட்டு குடும்ப ஃபேமிலி கோர்ட் வந்து ஏற்கனவே ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிடுறாங்க. இந்த ஃபேமிலி கோர்ட்டுடைய ஆர்டருக்கு அகெயின்ஸ்டாக தான் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கேரளா ஹைகோர்ட்டில் ரிவிஷன் ஃபைல் பண்ணுறாப்புல. இவர் என்ன கிரவுண்டில் ஃபைல் பண்ணுறாரு அப்படின்னா, மகளுக்கு வந்து மாதம் 10,000 ரூபாய் வந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும்னு சொல்கிறீங்க, ஆனால் அந்த மகள் வந்து 18 வயது பூர்த்தியான நிலையில் அவர் வந்து அந்த பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறப்பவே டேட்டா ஃபைலிங் அப்போவே 18 வயது வந்து பூர்த்தியானவராக இருந்தார். இப்போ மனைவிக்கு வந்து மாதம் 20,000 கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் வந்து மனைவி வந்து என்னோட சேர்ந்து வாழலை, எந்த வித காரணமும் இல்லாமல் என்னை விட்டு பிரிந்து தனியாக மும்பையில் அவர் வாழ்ந்துட்டு இருக்காப்புல, அதனால் இந்த இரண்டு பேருக்கும் வந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, ஃபேமிலி கோர்ட் ஆர்டரை வந்து ரிவைஸ் பண்ணணும் அப்படின்ட்டு கேரளா ஹைகோர்ட்டில் வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாப்புல. இதை வந்து கேரளா ஹைகோர்ட் வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு கேரளா ஹைகோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, மனைவி வந்து தனியாக மும்பையில் வாழ்ந்துட்டு இருக்காப்புல அப்படின்ட்டு நீங்கள் சொன்னாலும் அவர் ஒரு காரணத்திற்காக அப்படி வாழ்ந்துட்டு இருக்காப்புல. அவருடைய மகன் அவருடைய மகனுடைய உடல்நிலை ட்ரீட்மெண்ட்டுக்காகவும் படிப்புக்காகவும் அவர் வந்து மும்பையில் வந்து வாழ்ந்துட்டு இருக்காப்புல. ஸோ அவர் வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு மும்பையில் வாழ்வதற்கு ஒரு சரியான காரணம் இருக்கிறனால அவருக்கு நீங்கள் மாதம் ரூபாய் 20,000 பராமரிப்பு தொகை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இரண்டாவதாக இந்த டாட்டர் மகள் விஷயத்தில் வந்து கேரளா ஹைகோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ ஹிந்து மெயின்டெனன்ஸ் ஆக்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து ப்ரொவிஷன் இருக்குது. அதே மாதிரி முஸ்லீம் பர்சனலாலையும் வந்து ஏஜ் ஆஃப் மெஜாரிட்டி அட்டைன் பண்ணிட்டாலும் திருமணம் செய்து வைக்கும் வரையில் அந்த தகப்பனார் வந்து மகளை பராமரிக்க வேண்டிய கடமை இருக்குது. ஆனால் கிறிஸ்தவ பர்சனல் லாவை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு ப்ரொவிஷனும் கிடையாது. அதனால் இந்த தகப்பனார் வந்து 18 வயது நிரம்பிய தன்னுடைய மகளுக்கு பராமரிப்பு தொகை அந்த 10,000 ரூபாய் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டு கேரளா ஹைகோர்ட் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து நாம் தெரிந்துக்க வேண்டியது வந்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நல்ல காரணம் இருந்துச்சு, உண்மையாகவே ஒரு காரணம் இருக்குது அப்படின்னா மனைவி கணவனை விட்டு தனியாக பிரிந்து வாழ்ந்தாலும் அந்த மனைவிக்கு கணவன் கண்டிப்பாக பராமரிப்பு தொகை கொடுத்தாக வேண்டும். இரண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா கிறிஸ்தவ சட்டத்தை பொறுத்தவரை 18 வயது நிரம்பிவிட்டால் மகளுக்கு பராமரிப்பு தொகை தகப்பனார் கொடுக்க வேண்டியதில்லை. இது ரெண்டையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நன்றி.